சாதி வெறியன் ராஜிவ்காந்தி சீமான் துரத்தியது சரியே எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் பல வருடங்களுக்கு முன்னாடி வெளியே போன இரண்டு நபர்கள், ஒன்று கல்யாண சுந்தரம், இன்னொன்று ராஜீவ்காந்தி. இரண்டு பேரும் வெளியே அனுப்புனதுக்கான காரணம் தெரியல அப்படிங்கிறதும், உடனே வந்து நாம் தமிழர் கட்சியில் வளர்ந்து வரக்கூடிய நல்ல பேச்சாளர்களாக இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் எதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் தூக்கினார், அவருக்கு வந்து இது சரியான புரிதல் இல்லாமல் செயல்படுறாரு, அவர் உண்மையிலே தவறு செய்துட்டார் அப்படின்லாம் சொல்லி கட்சிக்குள்ளே பல பேரும் பேசுகிற அளவிற்கு அந்த நேரம் இருந்தது. அந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறது நமக்கு அப்போ தெரியல. கல்யாண சுந்தரத்தை விட்டுருங்க, கல்யாண சுந்தரம் அதிமுகவில் போனார். ஆனால் அவர் முடிந்தவரை நான் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க மாட்டேன், சீமான் அவர்களையும் விமர்சிக்க மாட்டேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணிகிட்ருக்கார் ஒவ்வொரு நேர்காணலையும். ஆனால் சீமானை விமர்சித்தால் அதனால் நமக்கு எவ்வளவு பலன் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு உடனே நம்ம திமுகவில் போய் இந்த வேலையை பார்க்கணுன்ட்டு உதயநிதி ஃபோட்டோவை அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரியே அதை அவன் நெஞ்சில் வச்சுட்டு சுற்றும் போது தான் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. அதற்கேற்ற மாதிரியே உதயநிதியை வந்து வாழ்க அப்படி இப்படின்னு தினம் தினம் ஒரு பதிவு போடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இன்றைய தினம் அதில் மேலே போய் என்ன நடந்திருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி இம்மானுவேல் சேகரனார் ஐயா அவர்களுக்காக நினைவேந்தலுக்கு ஒட்டப்பட்டு எழுதப்பட்ட ஒரு சுவரில் வேண்டுமென்றே, அவங்க வேறு எங்கே வேணால் ஒட்டலாம், அவங்களுக்கான இடங்களாக இல்லை, எந்த இடத்துல வேணால் பதிவு பண்ணலாம். ஆனால் நம்ம எழுதியிருக்க அந்த பலகையில், அதுவும் சீமான் அவர்களுடைய பெயர் எழுதியிருக்கிற அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்களின் அறிவாற்றலே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இளைஞர் அந்த யாதவ் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அதாவது முழுக்க முழுக்க இந்த சாதிய உணர்வு இருக்கிற ஒருத்தனால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ண முடியும். இதை வேணும்ட்டே பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மறைமுகமாக வந்து வேற ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டாங்க அப்படி இப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணமும், அதே நேரத்தில் இந்த மாதிரி இடையர்குல நாயகரே அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டம் அளித்து பதிவு பண்ணுற அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இதில் நீங்கள் வந்து ராஜீவ்காந்தியை மட்டும் பார்க்குறது இல்லை, அண்ணன் சீமான் துரத்தி அடித்தது சரிங்கிறது மட்டும் கிடையாது. திமுக எப்படிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுத்து அவர்களோடு வைத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இந்த சாதிய எண்ணம் கொண்ட ஒருத்தன் இருக்கானா அவனுக்கு அண்டி ஒண்டி பிழைக்க இடம் கிடைக்கணும், அதுதான் வந்து திமுக திராவிடத்தில் கிடைக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அது நடக்காது அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. மீண்டும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கணக்கு சரி அப்படிங்கிறது இதை தெரிய வைக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நான் பார்க்குறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.